Hi friends, welcome back to our channel padithadhilpidithadhu. இந்த வீடியோ பார்த்துட்ருக்கிற எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, கர்ப்பிணி பெண்கள் கர்ப்ப காலத்தில் ரொம்ப ரொம்ப முக்கியமாக ஒரு விஷயத்தை வந்து நினச்சி பயப்படுறாங்க அப்படின்னா அது இந்த கிரகணமாக தான் இருக்குங்க. ஏன்னா வந்து பார்த்திங்கன்னா நம்ம சேனலில் எப்போல்லாம் வந்து இந்த மாதிரி கிரகணங்கள் நடக்குதோ அப்போல்லாம் வந்து சிஸ்டர் அதை பற்றி வீடியோ போடுங்க வீடியோ போடுங்க அப்படின்னு தொடர்ந்து கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறதும் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வருஷத்தோட கடைசி சூரிய கிரகணம் வந்து இன்னும் ஒரு நாளில் நிகழ இருக்குது. அதாவது அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை வந்து நடக்க போகுது. இதை வந்து நெருப்பு வளைய சூரிய கிரகணம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஸோ இந்த வீடியோவில் நம்ம எதை பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து எந்த டைமிங்கில் நடக்குது, எந்த டைமில் வந்து இது உச்சம் அடையுது, இது வந்து இங்கே தெரியுமா, இது கர்ப்பிணி பெண்கள் வந்து எப்படி கவனமாக இருக்கணும் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோவில் நான் ஒன் பை ஒன்னாக உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்க போகிறேன். ஸோ நீங்களும் வந்து ப்ரெக்னெண்ட்டாக இருக்கீங்க, இதை பற்றி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். நிச்சயமாக எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தோட இறுதி சூரிய கிரகணம் அப்படிங்கிறது நடக்க போகுது. இது எப்போ நடக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வர்ற அக்டோபர் 2ஆம் தேதி புதன்கிழமை வந்து பார்த்திங்கன்னா இந்த சூரிய கிரகணம் நடக்குது. இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம இந்தியாவில், அதாவது இங்கே இந்தியாவில் தமிழ்நாட்டில் தெரியுமா, இது அவ்வளோ பவர்ஃபுல்லாக அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா, இது நிச்சயமாக நம்ம இந்தியாவிலையும் நம்ம தமிழ்நாட்டிலையும் இதை நம்ம வந்து பார்க்கவும் முடியாது. நமக்கு இதை பற்றி தெரியவும் தெரியாது. இது அவ்வளோ பவர்ஃபுல்லும் கிடையாது. இது இன்னொன்று, இது வந்து நைட் டைமில் நடக்கிறதுனால நமக்கு பெரிய பாதிப்பும் இல்லை. ஆனால் கிரகணம் நடக்கிறது நடக்க தான் செய்யுது. அப்போது அந்த கிரகண நேரம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, 2ஆம் தேதி நைட்டு 9:15 மணிலேருந்து மிட் நைட்டு 3:15, அதாவது 3:17 வரைக்கும் ஒரு 6 மணி நேரம் இந்த சூரிய கிரகணம் வந்து நடக்க போகுது. இது உச்சமடையும் நேரம் எது அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா மிட் நைட்டு 12:15 மணிக்கு வந்து இது வந்து உச்சமடையுது. ஸோ இந்த டைமில் வந்து கர்ப்பிணி பெண்கள் ரொம்ப பயப்படணுமா, கவனமாக இருக்கணுமா, என்னென்னலாம் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, ரொம்ப வந்து இப்போ நார்மலாக நம்ம தமிழ்நாட்டில் ஒரு சூரிய கிரகணம் டே டைமில் பவர்ஃபுல்லாக இருக்குது அப்படின்னா நம்ம வந்து சில விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணலாம். அதாவது நம்ம முன்னோர்கள் வந்து காலம் காலமாக ஃபாலோ பண்ண சில விஷயங்கள் இருக்குது. பட் இதுக்கு வந்து நம்ம அவ்வளோ முக்கியத்துவம் கொடுக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. ஆனால் கிரகணம் நடக்கிறது நடந்துக்கிட்டு தான் இருக்குது. ஸோ அப்படி இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த நைட்டு வந்து அந்த ஒரு 9 மணிக்கு மேலே அன்வான்டாக வெளியில் போகிறத மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணாலே நீங்கள் வந்து சேஃபாக இருப்பீங்க. அதே மாதிரி 9 மணிக்கு முன்னாடியே வந்து டின்னரை முடிச்சுட்டு கொஞ்சம் ஈஸிலி டைஜஸ்டபிள் ஃபுட்டாக சாப்பிட்டுட்டு நீங்கள் பாட்டுக்கு நைட்டு படுத்து தூங்கிட்டீங்கனாலே உங்களுக்கு எந்த பிரச்சனையுமே இல்லை. மற்றபடி நீங்கள் வந்து ரொம்ப ரூமை வந்து கம்ப்ளீட்டாக கவர் பண்ணணும், மொபைல் யூஸ் பண்ணக்கூடாது, நைட் எந்திரிச்சு வெளியில் வந்து சில பேர்லாம் சொல்கிறீங்க எங்கள் வீட்டில் வந்து வெளியில் வந்து ரெஸ்ட் ரூம் இருக்குது, நான் வெளியில் போகலாமா அப்படின்னா வெளியிலலாம் போகக்கூடாது அப்படிங்கிறதெல்லாம் எதுவுமே கிடையாது. நீங்கள் நார்மலாக நீங்கள் என்ன வேலையும் எப்போ என்ன செய்வீங்களோ அதை நார்மலாக நீங்கள் வந்து செஞ்சுக்கலாம். மற்றபடி இந்த சூரிய கிரகணத்தை பார்த்து நீங்கள் ரொம்ப பயப்படணும், கவலைப்படணும் அப்படிங்கிற அவசியம் கிடையவே கிடையாது.
நீங்கள் எப்போவும் போல் நார்மலாக இருக்கலாம், எந்த பிரச்சனையுமே இல்லை. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸுக்கும் இந்த வீடியோவை மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் எல்லாருக்குமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அண்ட் நம்ம படித்ததில் பிடித்தது சேனலை இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமையே பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் சேர்த்து கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுருங்க. Okay friends, bye, thank you.